வார்த்தைகள் சேர்ந்தது புத்தகமே, புத்தகம் சேர்ந்தது நூலகமே. வாசிப்பு வாழ்க்கையில் அவசியமே. எழுத்துக்கள் சேர்ந்தது வார்த்தைகளே, வார்த்தைகள் சேர்ந்தது புத்தகமே, புத்தகம் சேர்ந்தது நூலகமே. வாசிப்பு வாழ்க்கையில் அவசியமே. வாசிப்போம், வாசிப்பை நேசிப்போம். எழுத்துக்கள் சேர்ந்தது வார்த்தைகளே, வார்த்தைகள் சேர்ந்தது புத்தகமே, புத்தகம் சேர்ந்தது நூலகமே. வாசிப்பு வாழ்க்கையில் அவசியமே.
உனக்கு லைப்ரரியில் வேலை கொடுத்தது 100% ஓகேயா. அநேகமாக அடுத்து சிறந்த நூலகர் அப்படிங்கிற பரிசு முதலமைச்சர்கிட்ட நீங்கள் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வாங்குவீங்க.
உங்களுடைய பொன்னான
அப்படி ஒரு அப்ளிகேஷன் போடு, நானே ரெக்கமெண்டேஷன் பண்ணிடுறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, இந்த அற்புதமான அறிவு களஞ்சியம் குவிந்திருக்கிற அறிவு ஜீவிகளுக்கு மத்தியில் உங்கள் வார்த்தை எனக்கு மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அற்புதமான நேரத்தில் மீண்டும் ஒரு முறையாக உங்களை நன்றியினை சொல்லி என் அணியிலே தொடங்கினார் பாருங்க.